Raayan Dhanush எழுதி இயக்கி நடித்த இந்த படம் போன வாரம் ஜூலை 26ஆம் தேதி வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. இந்த படம் முதல் நாளிலிருந்தே கலவையான விமர்சனம் வந்திருந்தாலும் கூட படத்தோட கலெக்ஷனில் எந்தவித பாதிப்பையும் ஏற்படுத்தவே இல்லை. இப்போ ஓவராலாக 7 நாட்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் வந்திருக்கு. இதில் இந்த raayan படம் சராசரியாக நம்ம எல்லோரும் எதிர்பார்த்த மாதிரி 100 கோடி வசூலை தொற்றுச்சு. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் 51 கோடியே 60 லட்சம், ஆந்திரா மற்றும் நிசாம் ஏரியாவில் 9 கோடியே 90 லட்சம், கிட்டத்தட்ட 10 கோடி, கேரளாவில் 4 கோடியே 10 லட்சம், கர்நாடகாவில் 6 கோடியே 50 லட்சம். ரெஸ்ட் ஆஃப் இந்தியா, அதாவது நார்த் இந்தியா முழுக்க பார்த்திங்கன்னா இந்த படம் 2 கோடியே 40 லட்சத்தை கலெக்ட் பண்ணிக்கு. ஓவர்சீஸில் மட்டும் 28 கோடியே 50 லட்சம், கிட்டத்தட்ட 29 கோடின்னு வச்சுங்களேன். ஓவராலாக இந்த படம் 7 நாட்கள் பாக்ஸ் ஆஃபீஸில் 103 கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. தனுஷோட கேரியர்லேயே இது இன்னொரு 100 கோடி வசூல் படம். அதுவும் அவரோட இயக்குனராக இந்த வசூலை தொற்றுகிறது ஒரு மிகப்பெரிய ஒரு இயக்குனராக அவர் ரொம்ப பெருமைப்படக்கூடிய சந்தோஷப்படக்கூடிய ஒரு சம்பவம் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யாரெல்லாம் இந்த raayan படம் 100 கோடி வசூலை தொட்டதில் ரொம்ப ஆச்சரியமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கீங்க, 100 கோடி வசூல் படம் தனுஷர்கள் மேலும் ஒரு படம் வந்து சேர்ந்துருக்கிறதால நிச்சயமாக அவருடைய கேரியரில் இது அடுத்த ஒரு மைல்கல் படம் இந்த raayan அப்படின்னு சொல்லலாம். ஸோ கலவையான விமர்சனங்கள், நெகட்டிவ் டாக்ஸ் இதையெல்லாம் தாண்டி இசைப்புயல் AR ரஹ்மானோட பாடல்கள், மியூசிக், தனுஷோட ஸ்க்ரீன் அப்பியரன்ஸ், இது மாதிரியான பல விஷயங்கள் இந்த raayan படத்தை மிகப்பெரிய அளவில் கொண்டு போய் சேர்த்துருக்கு, ரசிகர்களிடம் காப்பாற்றிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ ராயனோட இந்த 7 நாட்கள் பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் 103 கோடியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.